மனிதர்களில் மிகவும் தீயவன் யார் தெரியுமா? அவன் இரட்டை முகம் கொண்டவன். ஒரு சாராரிடம் ஒரு முகத்துடனும் மற்றொரு சாராரிடம் மற்றொரு முகத்துடனும் செல்கிறான். இரட்டை முகம் இது நிஜமான குணம் அல்ல. இது நம்பிக்கையை விற்கும் குணம், உண்மையை மறைக்கும் குணம், மனதை பிளக்கும் தீய குணம். அவன் ஒருவரிடம் இனிமையாக பேசுவான், ஆனால் மற்றவரிடம் அவரையே குற்றம் சொல்வான். இப்படி நடக்கும் ஒருவர் மக்களுக்கிடையே வெறுப்பையும் பிளவையும் பரப்புவான். இஸ்லாம் இப்படிப்பட்டவர்களை வெறுக்கிறது. மறுமையில் அவர்களுக்கு மிகவும் கடினமான தண்டனை இருக்கும். உண்மையோடு பேசுங்கள், ஒரு முகத்தோடனே வாழுங்கள். மனிதர்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்தும் வார்த்தைகளை அல்லாஹ் நேசிப்பதில்லை.